திமுக அரசின் கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சி என்பது சோதனைகளின் மொத்த உருவமாக காட்சி அளிச்சிட்டு இருக்கு. சொத்து வரி உள்பட பல வரிகளை உயர்த்தி கூடுதல் சுமைய மக்கள் மீது திணிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. மாதம் ஒரு முறை மின் கட்டணம், கல்வி கட்டணம் ரத்து, நீட் தேர்வு ரத்து உள்ளிட்ட மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல. திமுகவினரோட அராஜகம் கொடிகட்டி பறக்குது. போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகரிச்சிருக்கு. வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சி மூலம் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளும் உரிய காலத்துல நடத்தல. முடிவுகளை அறிவிப்பதிலும் தாமதம். மொத்தத்தில் தமிழ்நாட்டு மக்களின் நிலைமை சோதனைகள் நிறைந்ததாக காணப்படுது. இந்த நிலையில திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மக்கள் நிம்மதியாக வாழ்ற மாதிரியும் விலைவாசி குறைஞ்சிட்ட மாதிரியும் நினைச்சுக்கிட்டு நீங்கள் நலமா திட்டத்தை திமுக அரசு அறிவிச்சிருக்கு. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இருக்கு. தேர்தல் நேரத்துல நீங்க நலமா திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறது மக்களின் சோதனைகளை வேதனைகளை மறைக்க முயற்சிக்கிற செயலாகும். வருகின்ற தேர்தலில் திமுக அரசுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க.